இந்த மாதிரி நிறைய திட்டங்களை மருத்துவர் அன்புமணி உங்களுக்காக வச்சிருக்காரு, உங்க அண்ணன் வச்சிருக்கிறாரு. அந்த திட்டங்களை எல்லாம் செயல்படுத்த வேண்டும் என்றால் நீங்க எல்லாம் மருத்துவர் அன்புமணி அவங்க உங்க அண்ணன் பின்னாடி நீங்க என்னைக்கே ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதை தான் நான் கேட்டுக்கிறேன் கேட்டுக்கொள்கின்றேன். ஏன்னா உங்கள் நீங்க கேட்கிற அத்தனை விஷயங்களையும் தமிழ்நாட்டை விட்டு குடியையும் கஞ்சாவையும் போதையும் ஒழிப்பேன்னு சொல்லி சொல்லி கொண்டிருக்கிற மருத்துவர் அன்புமணியுடன் நீங்க தங்கச்சிங்கெல்லாம் நீங்க இருக்கணும். இருப்பீங்களாமா? கண்டிப்பா இருக்கணும். ஏன்னா அப்பதான் நம் பிள்ளைகளுடைய வாழ்வு நல்லா இருக்கும். அவங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, எலெக்ஷன் போது வந்து பொய் சொல்றாங்க. அப்ப எலெக்ஷன் போது வருவாங்க, வந்து உங்களுக்கு என்னென்னலாம் சொல்லுவாங்க, அம்மா இதை பண்றோம் அதை பண்றோம்னுவாங்க. எதுவுமே அவங்க செய்ய மாட்டாங்க. ஒரு காசை கொடுத்துட்டு அதோட அஞ்சு வருஷம் மறந்துருவாங்க இல்லையா? அந்த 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 ஏமாற்றுக்கு நீங்கள் பயந்து அவங்களுக்கு சாதகமா ஓட்டு போட்டீங்கன்னா இதை விட அதிகமாக ஒயின் ஷாப்பை திறப்பாங்க. உங்களுடைய பிள்ளைகளோட தலையெழுத்து உங்ககிட்ட தானே இருக்கே. நீங்க நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுங்க. நல்ல தலைவர்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து உங்கள் அன்புமணி அண்ணன் சொல்லுகின்ற அந்த நல்ல ஆட்சியை நீங்கள் கொண்டு வர வேண்டும். அப்படி கொண்டு வந்தாதான் இந்த ஒயின் ஷாப்பு போதையெல்லாம் தமிழ்நாட்டை விட்டு ஒழிக்க முடியும். பெண்களுடைய பாதுகாப்பை நாம் உறுதி செய்ய முடியும் இல்லையா? உறுதி செய்தா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். இந்த விஷயத்த நீங்க எல்லாம் ஊர்ல போய் சொல்லணும்னு ஆசைப்படுற சொல்வீங்களா? கண்டிப்பா சொல்லுங்கம்மா. ஏன்னா நிறைய பேருக்கு விஷயம் தெரியாது. உங்களுக்கு விஷயம் தெரியுது இன்னைக்கு, உங்க ஊர்ல இருக்கவங்களுக்கு விஷயம் தெரியாம இருக்கலாம். அவங்க கிட்ட போய் சொல்லுங்க. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ், இந்த மாதிரி ஊசி ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி போடுற ஊசி எல்லாம் கொண்டு வந்தது அண்ணா அன்புமணி தான். அவர் நல்ல திட்டங்க வச்சிருக்காரு, அவருக்கு தான் நம்ம ஆதரவா இருக்கணும். நீங்க சொல்லுங்க, அதெல்லாம் முக்கியம். அதே போல உள்ளாட்சி தேர்தல் வருதா? எத்தனை பேர் கவுன்சிலர் ஆகலாம்னு மனசுல ஐடியா வச்சிருக்கீங்க? எல்லாரும் ஆகலாம், எல்லாருமே கவுன்சிலர் ஆகலாம். ஏன்னா மகளிருக்கு தான் அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. ஐம்பது சதவீதம் மகளிர் தான் கவுன்சிலராக ஆக முடியும். வார்டு கவுன்சிலரோ, ஒன்றிய கவுன்சிலரோ, மாவட்ட கவுன்சிலரோ மகளிர் தான் ஆக முடியும். நீங்க எல்லாருமே கவுன்சிலராகவோ, மாவட்ட சேர்மனாகவோ, வார்டு மெம்பராகவோ எது வேணாலும் நீங்க ஆகலாம். இதையெல்லாம் மனசுல வச்சுக்கொள்ளுங்க. சட்டமன்ற தேர்தல் மட்டுமல்ல, உள்ளாட்சி தேர்தலோ வருது. உங்களுடைய ஹீரோவா இன்னைக்கு உங்க முன்னாடி நிக்கிறது உங்களுடைய அண்ணனுங்க தான். இவங்க தான் உங்களுக்காக போய் போராட்டம் பண்ணவங்க இல்லையா? இவங்க தான் உங்களுக்காக போலீஸ் ஸ்டேஷன், எல்லா ஜெயிலு எதுனாலுமே பார்க்க தயாரா இருக்கிறாங்க. உங்களுக்காக தான் இந்த மகளிர். இவங்க எல்லாம் கொடி பிடிச்சி எதுக்காக வந்திருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? இந்த மகளிர்லாம் உங்களோட என்னைக்கும் நிப்பாங்க. நீங்க எல்லாம் உங்களோட நிலத்தை அவங்க புடுங்க போனாங்கன்னா இந்த மகளிர்லாம் வந்து போன் பண்ணா வந்து நின்னுடுவாங்க. முதல்ல கையில கொடியோட வந்து போராட்டத்துக்கு வருவாங்க. எதுக்காக?
உங்க நிலைமெல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும், நம் குழந்தைங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஞாபகம் வைத்துக் கொண்டு இந்த சட்டமன்ற தேர்தல்ல மருத்துவர் அன்புமணி உங்களுடைய அண்ணனுடைய பின்னால் நீங்கள் எல்லோரும் மகளிர் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். நானும் உங்களோட தான் இருப்பேன் என்பதை கூறிக்கொண்டு என்னைக்கும் நானும் உங்களுடன் உங்கள் வீட்டு பெண்ணாக தான் நான் இருப்பேன் என்று கூறிக்கொண்டு இவ்வளவு நேரம் இந்த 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 கூட்டத்துல உட்கார்ந்து பொறுமையாக இந்த கலை நிகழ்ச்சியில ரசிச்சு பாத்தீங்களா? டான்ஸ்லாம் பிடிச்சிருந்ததா? நல்லா இருந்ததா? எல்லாம் இதெல்லாம் ஆ இதெல்லாம் நீங்க நீங்க இந்த இந்த சாயங்காலம் உங்களுக்கு எவ்வளவு வேலை இருக்கும்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் குழந்தைங்களோட நிறைய பேர் வந்து உட்கார்ந்து பொறுமையாக கேட்ட அனைத்து என்னுடைய அன்பு சகோதரிகளுக்கும் என்னுடைய அக்கா தங்கச்சிங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த.